நாய் வளர்த்தால் சவுக்கடி தண்டனை விதிக்கும் நாடு எது? விடை ஈரான். குளிர்ச்சியான பொருளை அதிகம் சாப்பிட்டால் எந்த உறுப்பு பாதிப்படையும்? விடை மண்ணீரல். காற்றாலைகளின் நாடு என அழைக்கப்படும் நாடு எது? விடை ஹாலந்து. ரஷ்யா நாட்டின் தேசிய விளையாட்டு எது? விடை சதுரங்கம். உலகில் உள்ள மொத்த வானிலை ஆய்வு மையங்கள் எத்தனை? விடை 12,500. உடலுறவை திருமணத்திற்கு முன் செய்வது பாவச் செயல் என்று எந்த நாட்டில் கருதப்படுகிறது? விடை இந்தியா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.